சகோதரர்களே முழுக்க முழுக்க ஒரு தலைவர் தன்னை சுத்தி எப்போதுமே இளைஞர்களை கூட வைத்திருந்தார் என்று சொன்னால் அது பெருமானார் மட்டும்தான் மற்ற எல்லா தலைவர்களும் வரலாற்றில் ஆலோசனை சொல்றதுக்கு பெரியவங்களை வச்சுக்குவாங்க வழிகாட்டிகளை வச்சுக்குவாங்க ஒரு மூத்தோர் ஒருத்தர் இருக்கட்டுமே சொல்லுவாங்க ஆனால் பெருமான மட்டும்தான் தன்னை சுற்றி எப்போதும் ஒரு இளையவர்களின் கூட்டத்தை முழுமையாக வைத்திருந்தார்கள் எந்த சகாபி எடுத்து பார்த்தாலும் இருபத்தி இருந்து முப்பது வயசை தாண்டி இல்ல உமர் ரவி வயசு இஸ்லாத்தை இயக்கும் போது அந்த இளம் பிராயத்தை மிக அழகாக பெருமானார் பயன்படுத்திக் கொண்டார்கள் ஒரு உதாரணம் அல்ல வரிசையாக இளைஞர்கள் என்ன செஞ்சாங்க சொல்லிக்கிட்டே போகலாம் முக்கியமான செய்தி இன்னைக்கு என்ன அப்படின்னா சமுதாயத்தை கட்டமைப்பதில் இளைஞர்களுடைய பங்கு அப்படின்னு ஒரு தலைப்பு தந்திருக்காங்க சமுதாய கட்டமைப்பில் இளைஞர்களின் பங்கு இளமையில தானாக இளமையில வந்த ஒன்னெல்லாம் மாற்றம் வராது முக்கியமான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் இளமையில மாற்றம் வரணும்னா குழந்தை தனத்திலே மாற்றம் வரணும் சின்ன வயதில இருக்கிற போதே அந்த பிள்ளைகளிடத்தில ரொம்ப அறிமுகப்படுத்த வேண்டும் அல்லாஹினுடைய அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும் இறைவனோடு உள்ள தொடர்பை ஏற்படுத்த வேண்டும் அப்பதான் அந்த பிள்ளை வாலிப பருவத்துல மாறும் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா அதுவும் இன்னைக்குள்ள காலத்துல ஒரு கல்லூரியில நான் பேராசிரியராக இருக்கிறேன் இப்ப உள்ள இந்த ஜெனரேஷன புரிஞ்சுக்கிறதே பெரிய விஷயம் அவன் பேசுற பாஷையை விளங்கிக்கிறது பெரிய விஷயம் அதே ஒரு ஸ்டைலா பேசுறான் அவனுடைய உலகமும் அவனுடைய வாழ்க்கையும் வேறு தரத்துல இருக்கு எங்க போனாலும் அவனே சிரிச்சுக்கிட்டு செல்ஃபி எடுத்துக்கிறான் அப்படிலாம் ஒரு காலத்துல இல்ல எல்லாரும் போட்டோ எடுப்பாங்க வச்சிருப்பாங்க இன்னைக்கு அவனே செல்ஃபி எடுத்துக்கிறான் அவனே சிரிச்சுக்கிறான் அவன் பேசுற பாஷை மற்ற யாருக்கும் விளங்கவும் மாட்டேங்குது ஆனா நம்ம என்ன தெரியுமா சொல்றோம் எங்க அத்தா காலத்துல நாங்கெல்லாம் எப்படி தெரியுமா எங்க வாப்பா காலத்துல நாங்க நிக்க கூட மாட்டோம் நாங்க அவங்க உள்ள வந்தா நாங்க பயப்படுவோம் சார் ஒரு பையன் இந்த செய்தியை சொல்றேன் எப்பா எங்க பாப்பா காலத்துல நான் எங்க வாப்பா உள்ள வந்தா எந்திரிச்சு நிற்போம் மரியாதைக்கா வேண்டி இல்ல கொஞ்சம் ரூமுக்குள்ள போயிருவோம் வாப்பா வந்திருக்காக அவன் சொல்றான் நாங்களும் அப்படித்தான் எங்க அத்தா வாசல் வழியா வந்தாருன்னா நான் பெற வாசல் வழியா போயிடுவேனேங்கிறான் என்ன இருந்தாலும் நோய் நோயின்ட்டே இருக்கா எப்ப பார்த்தாலும் ஏன் நான் போனை வச்சுக்கிட்டே இருக்கேன் ஏன் ஒரே இடத்துல உட்கார்ந்து ஒரு பயன் சொல்றான் உட்கார்ந்து ஏன் உட்கார்ந்து இருக்கேங்கிறாரு ஏன் நிக்கிறேன்னு சொல்றாரு எப்ப பார்த்தாலும் மொபைல் நோண்டுறேங்கிறாரு அதனால நான் என் வாப்பா உள்ள வந்தா நான் வெளியே போயிடுறேங்கிறானே இப்படி ஒரு ஜென்ரேஷனை நம்ம பார்த்திருக்கோமா உமரது எல்லாம் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க

<laughs> don't raise your children as your parents raised you because they they were were born born in in the the light of digital era. They were born in the digital era in the digital era ஒரு ஒன்றரை வயசு பிள்ளைக்கு மொபைல் எடுத்துருது வயசான தெரியாது ஒன்றரை வயசுக்குள்ள எப்படி தள்ளுது அதுக்கு தெரியுது யூடியூப் எங்க இருக்கு அந்த பாட்டை இருக்கிறது டிஜிட்டல் கிட்ஸ் ஒரு வித்தியாசமான உலகம் இந்த ஒரு ஜென்ரேஷன் மாதிரி முன்னாடி ஜென்ரேஷன்களை சந்ததிகளை யாரும் பார்த்ததில்லை அதனால இவங்க கூட நம்ம எப்படி உறவு வச்சுக்கணும் இவங்களை எப்படி புரிஞ்சுக்கணும் உள்வாங்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் இவங்கள்ட்ட பேசுறதுக்கு ஒரு திறன் வேணும் பல ஆண்டுகளாக கல்லூரியில நாங்க இருந்து அந்த மாணவர்களை பாக்குறோம் ஒரு வித்தியாசமா வர்றான் அவனுக்கு எதை பத்தி இங்க வர இல்ல ஒரு பையனை கூப்பிட்டு கேட்டேன் ஏன் ஒழுங்கா படிக்கிறது இல்லடா அப்படின்னு கேட்டேன் இது ஒரு ஆத்தியார் கேட்கறது தானே நல்லா படிச்சா நீ நல்லா இருக்கலாம் அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பையன் அவன் சொல்றான் நல்லா படிச்சு என்ன செய்யன்னு கேட்டான் வேலைக்கு போவல்ல அப்படின்னு அதை எங்க அத்தா பாத்துக்குவாருங்களா எங்க வாப்பா பாத்துக்குவாரு இந்த காலேஜ்ல சேர்த்து விட்ட மாதிரி என்ன படிக்கிறதுக்கு காசு கட்டினது மாதிரி எனக்கு வேலையும் அவர் வாங்கி கொடுப்பாரு சார் நீங்களே அதை பற்றி கவலைப்படுறீங்க இப்படிலாம் ஒரு காலத்துல பேச மாட்டான் ஸ்கூல்ல இருந்து காலேஜுலேயே பல பேர் வாப்பா வந்து சேர்த்து விட மாட்டாங்க நம்மளா போய் சேர்ந்துக்கணும் நம்ம தான் போகணும் நம்மளே சேர்ந்துக்கிட்டு நம்மளே படிச்சுக்கிட்டு டிகிரியை வாங்கி வேலை தேடி படாதபாடு மட்டும் மேலே வரணும் ஆனா இன்னைக்கு பிள்ளைகள் அப்படி இல்லை தே ஆர் இன் த சோஃபஸ்டிகேட்டட் லைஃப் ரொம்ப சுகமா வாழணும்னு நினைக்கிறான் எந்த சிரமமும் இல்லாம சிரமத்தை பூரா அம்மா எடுத்துக்கணும்னு நினைக்கிறான் இப்படி ஒரு வாழ்க்கை வாழுகிற இந்த இளைஞர்களை சரிபடுத்துகிற வேலையை இஸ்லாம் செய்கிறது சகோதரர்களே எனக்கு தரப்பட்ட நேரத்திற்குள்ளே இந்த இளைஞர்களை கட்டமைப்பதுக்கு அஞ்சு செய்தியை பெருமானார் சொன்னாங்க அந்த அஞ்சு செய்தியை சொல்லிட்டு நான் என்னுடைய உரையினுடைய நிறைவுக்கு வருவேன் இங்கே நிறைய பெற்றோர்கள் வந்திருக்கிறீர்கள் ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்திருக்காங்க பெற்றோர்களுக்கும் அந்த செய்தி தேவை பிள்ளைகளுக்கு அந்த செய்தி தேவை அஞ்சு செய்தியை பெருமானார் குறிப்பாக வாலிப வயது உள்ளவர்களுக்கு என்ன பேசினாங்க முதலாவது செய்தி நாயன் சொல்லி செல்லம் சொல்றாங்க கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க உயிர்னா என்னன்னு உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க ஏன் அப்படின்னா ஒரு லேசா பரீட்சையில ரெண்டு மார்க் குறைச்ச எடுத்தா செத்து போயிருக்குங்க ஒரு மொபைல் அம்மா வாங்கி பார்த்ததுக்குன்னு உயிரை விடுகிற பிள்ளைகள் இருக்கிறது அந்த பிள்ளை சொல்லுது என் பிரைவசியில நீ தலையிடாதங்கிறது என்னுடைய பிரைவசிங்கிறது யார பெத்த அம்மாவ அத்தாவ பார்த்து அதை தாண்டி ஒரு பெற்றோருக்கு என்ன இருக்கிறது முதல் விஷயம் உயிர் பாதுகாப்பு இஸ்லாம் சொல்லுகிறது

நூத்தி அறுபது வரையும் போயிருக்கு முள்ளு அந்த இது போட்டிருக்கு நம்பரு நான் அது வரையும் அந்த முள்ளு போகணும்னு ஓட்டி ஓட்டி பார்த்தான் எதுல ஹைவேல நூத்தி இருபது அறுபது வரை அந்த முள்ளு போகுதோ இல்லையே எங்க முதுவு முள்ளு போயிருக்கு முதுவு முள்ளு காலி ஆயிருது எங்க கல்லூரியில நான் அடிக்கடி சொல்றது ஒரு பையன் வேகமா போனான் பைக்ல வெளியில இருந்தேன் அவனை பார்த்துட்டேன் ஏன் இவ்வளவு வேகமா போறான் அடுத்த நாள் காலேஜுக்கு வந்தவன கூப்பிட்டு கேட்டேன் ஏன் வேகமா போனேன் பைக்ல அந்த பையன் சொன்னான் ஒண்ணு இல்ல சார் இல்ல சொல்லியா எதுவும் பிரச்சனையா எதுக்கு இவ்வளவு அந்த பையன் சொன்னா எனக்கு முன்னாடி தவிர எதுவும் உடனே நான் கேட்டேன் அவனுக்கு முன்னாடி ஒருத்தன் போனா பாத்தியா இல்லையா இதே வேகமா போற போய்க்கு எனக்கு முன்னாடி அவன் அவனுக்கு முன்னாடி அவன் யாரு நான் பார்க்க அதான் இஸ்ராயல் சொன்னேன் இஸ்ராயில் அந்த பயல காலி வந்தது கூட்டு போயிட்டு இருக்காரு வேமா நீ ஏண்டா போற நீ வாழ வேண்டிய புள்ளடா அங்க இருக்கணும் படிக்கணும் இன்னும் வாழ வேண்டிய காலம் இருக்கு அதன் பின்னாடி இஸ்ராயலுக்கு பின்னாடி உனக்கணும் வேலை சகோதரர்களே எங்க பிள்ளைகளுக்கு உயிரின் அருமை தெரியவில்லை பெருமானார் சொன்னாங்க அத்தா நீ வாழணும் நாங்க நீ இருக்கணும் நாங்க அதனால உன்னுடைய உயிர் இங்கே பெருமானார் பேசுவார்கள் இந்த உலகத்தில் முக்கியமான விஷயம் பெருமானார் வந்து சொன்னது இந்த உலகத்துல நீங்க இருக்கணும் அந்த இருக்கிறத எதெல்லாம் கெடுக்குமோ இவர் எக்திஸ்டன் வீட அப்படின்னு சொல்லுவாங்க உன்னுடைய இருப்புதான் இந்த உலகத்தில் இனி வாழம் என்ற உலகத்துல முதல் செய்தி தாய்மார்களுக்கு சொல்லிக் கொள்ளுகிறேன் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லாதீர்கள் நம்ம சொல்ற எந்த பேச்சையும் கேட்கற லெவல்ல இன்னைக்கு பிள்ளைகள் இல்ல எங்க பெருமானார் சொன்னாங்கன்னு சொல்லுங்க அந்த வார்த்தைக்கு ஒரு மரியாதை உண்டு எங்க அல்லாஹ் சொன்னா சொல்லுங்க அது அவனிடத்தில் கேட்கிறதோ இல்லையோ அவன் இதயத்தில் அது கேட்கும் ரெண்டாவது பெருமானார் சொல்லுகிறார்கள் முதல் செய்தி உயிர் பாதுகாப்பு இத உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லி தரணும் அதான் நீ இருக்கணும் தான் ரெண்டாவது பெருமானார் சொல்லுகிறார்கள் அறிவு பாதுகாப்பு அறிவு பாதுகாப்பு எந்த பொருள் உங்களுடைய அறிவை கெடுக்குமோ அதிலிருந்து உங்கள் பிள்ளைகளை நீங்கள் தூரப்படுத்த வேண்டும் அந்த பிள்ளைகளுக்கு எந்த அறிவெல்லாம் தேவையோ அது கிடைப்பதற்கு வழியை ஏற்படுத்த வேண்டும் இந்த ரெண்டு வழியும் பெருமானா சொல்றார் அறிவு பாதுகாப்பு உலகத்துல முக்கியமான வேலை இந்த சமுதாயத்தினுடைய அறிவை அடுத்த ஜெனரேஷனுக்கு கடத்துறது இந்த அறிவு பாதுகாப்பை நம்ம கெடுக்கக்கூடிய போதையாக இருக்கட்டும் அல்லது மொபைலாக இருக்கட்டும் அல்லது இது மாதிரி எந்த பொருள்லாம் உண்டோ அதை விட்டு நம்முடைய பிள்ளைகளை நாம் தடுக்க வேண்டும் அதற்கான வழிகாட்டுதல்களை நாம் செய்ய வேண்டும் என்று சொல்றாங்க இது இரண்டாவது பாதுகாப்பு அறிவு பாதுகாப்பு சொன்னது மட்டுமில்ல பெருமானார் செஞ்சும் காமிச்சாங்க தன்னுடைய பிள்ளைகளுக்கு அறிவை எப்படி கடத்துறதுன்னு சொல்லி கொடுத்தாங்க தன்னுடைய மனைவி அன்னை ஹசாரது எல்லா பத்தாலான திருமணம் முடிச்ச பின்னாடி அவங்கள போய் படிக்க சொன்னாங்க எழுத படிக்க சொன்னாங்க அந்த அம்மா கல்யாணம் முடிச்சிட்டு போய் எழுத படிக்கிறாங்க அன்னை ஹஃப்சாரன் அதே அன்னை ஹஃப்சாவை இன்னொரு சந்தர்ப்பத்தை பெருமானார் சொல்லுகிறார்களே நீங்க மருத்துவம் படிச்சீங்கன்னு சொல்றாங்க ஷிபா பின்ட்டு அப்துல்லா என்று சொல்லுகிற ஒரு மருத்துவ பெண்ணிடத்தை தன் மனைவியை அனுப்பி விடுறாங்க நயன்திரு லாலே செல்ல போய் மருத்துவம் படிச்சிக்கல ஆண்களை மட்டுமல்ல பெண்களையும் சேர்த்து படிக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் அதே மாதிரி பதினோரு வயசு சின்ன மகனார் அழைச்சு சொன்னாங்களுடைய மொழியை நீ படிப்பான்னு சொன்னாங்க இந்த உலகத்தில் ரெண்டு விஷயம் முக்கியமானது ஒன்றாவது மொழி இரண்டாவது கணக்கு என்னும் எழுத்தும் கண்ணன தகுமுனா என்னும் எழுத்தும் கண்ணன தன்னம் தமிழ்ல எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கான் ஒரு ஒரு கணக்கும் லாங்குவேஜ் முக்கியமானது எட்டு ஆண்டுகள் துபாயில ஒரு கம்பெனியில ஹெச்ஆர்ல வேலை பார்த்துட்டு இருந்தேன் நிறைய பேரை இன்டர்வியூ எடுக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது அதுல நான் பார்த்த வகையில நம்ம இந்தியாவிலிருந்து வருகிற பிள்ளைகளுடைய ஆங்கிலம் ரொம்ப மோசமா இருக்கும் வேலைக்கு ஒரு இடத்துக்கு போனோம்னா முன்னாடி முக்கியம் நீங்க என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது வெளியே தெரியாது உங்களை எப்படி வெளிப்படுத்துகிறீர்கள் அப்படிங்கிறதுதான் தெரியும் ஹவு யூ ஆர் எக்ஸ் வரசல் ஹவு மனி டிகிரிஸ் யூ ஆர் கோல்டிங் எத்தனை டிகிரிகள் உங்கள் தேவையே இல்லை உன்னை எப்படி வெளிப்படுத்துகிறாய் ஒரு எம்இஏ படிச்ச பையன் ஒரு தடவை இன்டர்வியூ போடுறான் இன்டர்வியூல கேக்குறாங்க எங்க ஆபீஸ்ல நான் உட்கார்ந்து இருக்கேன் அந்த இன்டர்வியூல டெல் அபௌட் யுவர்ஸ் அப்படினு சொல்றான் டெல் அபௌட் யுவர்ஸ் உன்னை பத்தி கொஞ்சம் சொல்லு உன்னை அந்த பையன் சொல்றான் ஐ அம் சோ அண்ட் சோ ஐ அம் फ्रॉम சோ அண்ட் சோ அப்படினு சொன்னான் நான் என் பேர் இது நான் இந்த ஊர்ல இருந்து வர்றேன் வண்டி நின்னுச்சு உடனே என் பக்கத்துல இருந்த அந்த அரபி மேனேஜர் அவர் சொன்னாரு கோ ஹெட் ஓவர் திங்கிங் டெல் அபௌட் யுவர்ஸ் அப்படினா இரண்டாவது எகைன்

இன்டர்வியூ முடிஞ்சு நான் வெளியே வர்றேன் அந்த பையன் எங்க நான் மூணு பேரும் மேல ரொம்ப விட்டு ஏறி ரெண்டு அந்த அறதியும் இன்னொருத்தரும் போயிட்டாங்க நான் கீழே நின்றுருக்கேன் அந்த பையன் அதை வந்து கையை பிடிச்சிட்டு அதுதான் அண்ணே நீங்க பார்த்து சொல்லுங்க நான் தமிழ்நாடு தான் எனக்கு நாலு அக்கா எங்க அப்பா வட்டிக்கு வாங்கி நீங்க அனுப்பி விட்டாரு என்னுடைய விசா காலம் முடிய போகுது நான் திரும்ப போனேன்னா என் அக்கா மாருக்கு கல்யாணம் நடக்காதுன்னார் அப்படின்னு சொல்றான் அந்த பையன் எனக்கு தமிழ்நாட்டினுடைய நாலு அக்காக்கள் உள்ள ஒரு பையன் நொத்த பையன் வட்டிக்கு வாங்கி அனுப்பியிருக்கான் அப்படின்னா இவன் நிலைமை எப்படிங்கிறது நமக்கு தெரியும் பாவம் உசுறு தொண்டாய் அதாவது உயிர் எப்படி உசலாடிக்கிட்டு இருக்கு செர கேக்கிறேன்டான்னு மேல போய் அந்த அரபித்த உட்கார்ந்து அவன் கிட்ட சொன்னேன் இதே மாதிரி அந்த உரியது அந்த அக்கூலத்தை செய்ய இந்த இந்த இவரை பத்தி நான் கொஞ்சம் சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேன் அவரை எடுப்பமே அப்படின்னு சொன்னேன் உடனே அந்த அரபி சொன்னா இன்னொருத்தர் இருக்கார்ல இருக்கார்த்த கேட்டி ஆங்கினோம் மூணு பேரு நாங்க பேனல்ல அந்த ஜட்ஜி

அவனை பத்தியே அவனுக்கு சொல்ல தெரியலையே நம்ம கம்பெனியை பத்தி இவன் வெளிய போய் எப்படி சொல்லுவான் அப்படின்னு கேட்கறான் நான் சொன்னேன் சரிங்க வேண்டாம் எடுக்க வேணாம் கீழே வந்து விசிட்டிங் கார்டு கொடுத்து ஃப்ரெண்ட் கம்பெனில போய் வேலைக்கு சேர்ந்து நான் விட்டுட்டேன் அவனை அவன் அவன் கதை என்னாச்சுன்னு எனக்கு தெரியல ஆனால் அந்த நேரத்துல அவன் ஒரு வார்த்தை சொன்னான் சார் என் வாழ்க்கையிலே மறக்க முடியாத வார்த்தை என்னுடைய கல்லூரிக்கு நான் நுழைந்ததிலிருந்து என் மாணவர்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லுகிற வார்த்தை

இன்னைக்கு இந்த சமுதாயத்தில் ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய நிலை நெசில் பாதுகாப்பு ஜெனரேஷன் அடுத்த ஜெனரேஷனை உருவாக்குகிற தகுதி இன்றைக்கு ஆண்களுக்கு குறைந்து வருந்துகின்றிருந்தேன் அதுக்கு நம்ம செய்யற வேலையும் ஒண்ணு நான் அதிகப்படுத்தி சொல்லவில்லை திருச்சியில வந்து பாருங்க தெருக்கு தெரு குழந்தை உருவாக்குகிற மையங்கள் தொட்டிக்கர மாதிரி இருக்கு ஏ அந்த தகுதியை இழந்துகிட்டு இருக்காங்கன்னா இந்த இளம் ஜெனரேஷனுக்கு எங்க நபி சொன்னாங்க நசில் பாதுகாப்பு அடுத்த சமூகத்தை அடுத்த சந்ததியை உருவாக்குவது ஒன் பொறுப்பு சமீபமாக ஒரு டாக்டர் அடைச்சு எங்க கல்லூரியில இந்த போதை சம்பந்தமா ஒரு விழிப்புணர்வு மாநாடு போட்டிருந்தோம் அந்த டாக்டர் சொன்னாரு ரெண்டு விஷயம் யாரெல்லாம் செய்கிறார்களோ குழந்தை பெருக்கு பெற்றெடுக்கிற தகுதியை இழக்கிறார்கள் சொன்னாரு ரெண்டு விஷயம் ஒன்னாவது யாரெல்லாம் இந்த லாகிரி வசதிகளை இந்த பாக்கு அது இதை பயன்படுத்தலாம் அவனுக்கு குழந்த பிறக்காது ரெண்டாவது யாரெல்லாம் பான் அடிக்டா இருக்கானோ இந்த நியூடிட்டியான படங்களை பார்க்கறது கெட்ட படங்களை அவர்கள் தொடர்ந்து பார்க்கிறார்களோ குழந்தை பெறுகிற தகுதியை இழக்கிறார்கள் என்று அந்த டாக்டர் சொன்னாரு அப்பதான் நினைச்சு பார்க்கிற இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னா ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எம்பெருமானார் சொன்னார்கள் நீங்கள் அல்லாஹுக்கு பயந்து உங்கள் கண்ணை பாதுகாத்தால் உங்கள் மனைவியிடத்தில் பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள் குழந்தை கிடைப்பதில்லை சந்ததியை பாதுகாக்கணும் சார் முக்கியமான வேலை நமக்கு அதுதான் நீங்க ஒண்ணுமே செய்ய வேணாம் உங்கள் குழந்தைகளிடத்தில் சொன்னால் போதும் அவர்கள் உருவாகி விடுவார்கள் நான்காவது பாதுகாப்பு பொருளாதார பாதுகாப்பு நபி சொன்னாங்க பொருளாதாரப்பால் எக்கனாமிக்கல் ப்ரொடக்ஷன் அப்படின்னா காசுகளை கண்டவன்டையும் கொண்டு போய் கொடுக்க கூடாது ஒரு குறிப்பிட்ட வயசுல பணத்தை உருவாக்குகிற அறிவு இந்த சமுதாயத்துக்கு வேணும் பணம் உருவாக்கப்பட வேண்டும் பிறக்கும் போதெல்லாம் எவனும் கோடீஸ்வரனா பிறக்கிறது இல்லை இந்த உலகத்தில் அல்லா குத்தால நாம் செய்கிற வேலைக்கு மாறி மாறி பொருளாதாரத்தை தருகிறான் நீங்க உங்க பொருளாதாரத்தை சேர்க்காவிட்டால் உங்கள் முதுமையில் நீங்கள் சிரமப்படுவீர்கள் முதுமையில் சிரமப்படுவீர்கள் பெருமானர் அழகாக சொல்லுவாங்க உங்களுடைய திச்சிலன்களை ஏழைகளாக விட்டு போவதை விட செல்வந்தர்களாக நீங்கள் விட்டு போக வேண்டும் உங்க உங்க சந்ததி பணத்தோட இருக்கணும் நீங்க மௌத்தாகிற போது ஒரு பத்து லட்சம் ரூபா பத்து கோடி ரூபா பேங்க்ல இருக்கணும் அப்படிதான் இந்த உலகத்தை விட்டு போகணும் அந்த காசு எல்லாம் இறைவனுக்கு சொந்தமானது

ஒரு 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 பொது சிந்தனை உங்களுக்கு வேணாமா ஒரு சர்வீஸ் உங்களுக்கு வேணாமா ஏதாவது வாழ்க்கையில செய்யணும்னு தோணாதா சொல்லி சொல்றான் உங்கள் ஊரில் வயதான ஆண்கள் உண்டு பெண்கள் உண்டு குழந்தைகள் உண்டு நீ போராட வேண்டாமா கேட்க இந்த ஆயத்துக்கு விளக்கம் எழுதுகிற பெருமக்கள் எழுதுகிறார்கள் வயசான ஆம்பளை வயசான பொம்புல சின்ன பிள்ளைங்க இதுக்கு நடுவுல யார் இருக்கா யார் இருக்கா நடுவுல இளைஞர்கள் இருக்கிறார்கள் இந்த ஆயத்துக்கு விளக்கம் எழுதுகிற பெருமக்கள் இது இளைஞர்களை பார்த்து பேசுகிறது அல்லது மக்கால உள்ள அந்த அவங்க எல்லாம் ஊரை விட்டு எங்களை கேட்டாங்க இந்த ஆயத்துக்கு பின்னே ஒரு அற்புதமான தப்சீரை எழுதுகிறார்கள் ஒரு அழகான விளக்கத்தை எழுதுறாங்க பெருமானா ரசூல்லாய் சல்லா அலிசல்லாம் பத்தக மக்கால உள்ள வர்றாங்க மக்கா வெற்றி அடைகிறது உள்ள வரும்போது ஜிபிரில் ஒரு செய்தியோட வர்றாங்க வந்து சொல்றாங்க யார சூழல்லா நீங்கள் விழாலை வாங்க சொல்ல சொன்னீர்கள் அந்த காபாவினுடைய முற்றத்திலே மூன்று பேர் உட்கார்ந்து ஒரு செய்தியை பேசிக் கொண்டிருக்கிறார்கள்

இந்த பாங்கு சொல்றதை எங்க அப்பா நல்ல வேலை கேட்கல இருந்தா அவனே செத்துருவான் அப்படின்னு சொல்றாரு இந்த தியால் பாங்கு சொல்றத எங்க அப்ப கேட்கல கேட்டிருந்தா உசை அன்னைக்கே மௌத்தா போயிருப்பாருன்னு சொல்றாரு யார் ரசூல் அந்த உடனே நான் சொல்லா அலிஸ்லாம் காபாவினுடைய உள்ள வந்தாங்க மூணு பேர் உட்காந்துக்காங்க கூப்பிட்டாங்க எப்படி வாங்க எந்திரிச்சு வந்தாங்க நீங்க மூணு பேரும் இதை பேசினீர்களான்னு கேட்டாங்க உடனே இத்தாது திரும்பி திரும்பி பாக்குறாரு யார் அதுக்குள்ளாட்டி போய் போட்டு கொடுத்தது நம்மள ரசூல்லாட்ட யாருமே இல்ல உடனே சொல்றாரு ஆம் யார் ரசூல் நான் பேசணும் உங்களுக்கு எப்படி தெரியும் அல்லாஹ் ஹரிபிச்சா சார் அந்த ஹதீஸ்ல வருது உடனே கைய புடிச்சு இத்தாது உடனே நான் இஸ்லாத்தை ஏற்றேன் யார சூழலான்னு சொன்னார் யார நான் இஸ்லாத்தை இதே மாதிரி பல சம்பவம் நடந்திருக்கு அப்படித்தானே இதே மாதிரி நபி என்ன சொன்னாலும் ஏத்துக்கிட்ட பல கூட்டம் இருக்கு ஆனா அங்கதான் ஒரு வித்தியாசம் நடந்துச்சு நான் செல்லாத செல்லம் இதை சொன்ன உடனே இத்தாதிபுனு உசைத் அப்படிங்கிறவரை மக்காவினுடைய பொறுப்புதாரியாக நியமிக்கிறாங்க தலைவராக முத்தவல்லியா நிர்ணயிக்கிறாங்க முத்தவல்லிங்க முத்தவல்லிக்கு வயசு எத்தனை தெரியுமா இருபது இத்தாதிக்கு வயசு இருபது எப்ப நீங்க முத்தவள்ளின்னு சொல்றாங்க அவர் அப்படியே அடடி போய் நிக்கிறார் நீ தான் இருக்கணும் சகோதரர்களே வரளார் எழுந்துகிறது அவர் வாழ்ந்த காலம் முழுக்க அவர்தான் முத்தவலியா இருந்தார் மக்காவுக்கு எதுவரை வாழ்ந்தார் ரசூலுல்லாஹி அலைஹி இருக்க உயிரோடு இருக்கிற வரை இருந்தார் அபூபக்கர் ரழியல்லாஹு தஆலா இருந்தார் என்னைக்கு அபூபக்கர் ரழியல்லாஹு தஆலா அவர்கள் மௌத் அன்னைக்கு அவரும் மௌத் ஆனார் அவர் மௌத் ஆனது அது வரையும் இருவேறு வேறு வாலிபர்கள் தான் மக்காவுக்கு முத்தவல்லி ஹிஜிரி எட்டு பத்தேக மக்கால பெருமானாருடைய மரணத்திற்கு சில ஆண்டுகளுக்கு முன் வரை சரி இதுல என்ன சார் பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டா கிதாபுகள் எழுதுறாங்க அந்த மக்கா மக்கள் ஒரு துவா செஞ்சாங்க அது என்ன அப்படின்னு சொன்னா யாழ் இந்த ஊரில் இருந்து எங்களை வெளியாக்குவாயாக ஒஜ அல்லனா மில்லதும் ஒலியம் ஒஜ அல்லனா மில்லதும் நசீரா அப்படின்னு ஒரு துவா கேட்டாங்க எங்களுக்கு ஒரு உதவியாளரை பாதுகாப்பாளரை தருவாயாக அதுக்கு விளக்கம் எழுதுகிற பெருமக்கள் எழுதுகிறார்கள் அந்த பாதுகாப்பாளரும் உதவியாளரும் வயது என்று எழுதுகிறார்கள் அவர்களை பத்தி இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம் நாயன் சொல்லாலி அவங்கள்ட்ட ஒரு தர வந்து மக்காக்காரங்க சொல்றாங்க யார சொல்ல ரொம்ப கடுமையா நடந்துக்கிறார் என்ன கடுமை எங்களை தொடல்ல அடிக்கிறார் என்ன செய்வாரு கம்போட போயிடுவாராம் இன்னைக்கு நம்ம மேலப்பாளையத்துக்கும் திருநெல்வேலிக்கும் அதே மாதிரி ஆளுக தேவை முத்தவண்டியா ஆனா நம்ம வழியில கல் கம் கம் நடக்கிற ஆளுக தான் நம்ம ஆளுக குறையா சொல்லல நம்ம வயசான ஆளுகளை வச்சிருக்கோம் பழகப்படுது ஆனா ரசூல இருபது வயசுக்கார வச்சுனாங்க கம்பு எடுத்துட்டு தெருவா போவாராம் யாராவது தொழுக நேரத்துல உள்ள இருந்தா சாத்தி எடுத்துருவாராம் அடினா சும்மா அப்படி அடி அதனாலதான் சவுதியில கொஞ்ச நாள் முன்னாடி வரையும் போலீஸ்காரன் கையில கம்பு கொடுத்து பாங்க சொன்ன உடனே அடிப்பாங்க

சொர்க்கத்தினுடைய மாளிகையின் கேட்டு பூட்டி இருந்துச்சு தன்னுடைய கையால் பிடித்து உடைந்து சுவனத்தினுடைய கதவு உள்ளே திறந்தது அதற்குள்ளே இத்தாது நுழைவதை நான் என் கனவில் பார்த்தேன் என்று பெருமானார் சொன்ன உடனே வந்தவங்க எல்லாம் திரும்பி போயிட்டாங்க வந்தவங்க எல்லாம் திரும்ப போயிட்டாங்க

அந்த சுல்தானே நசீர் என்று பெருமானாரால் அடையாளப்படுத்தப்பட்டவர்கள் என்று எழுதுகிறார்கள் சகோதரர்களே அப்படிப்பட்ட இளைஞர்களை வார்த்தெடுத்தவர்கள் எம்பெருமான ரசூல்லாஹி சல்லா வலைவ செல்லம் தன் உடனே வெறும் வாலிபர்களை மட்டும் தன் வாழ்நாள் முழுக்க வைத்திருந்தவர்கள் இரண்டாவது ஒரு செய்தியை சொல்லி முடிச்சுக்கிறேன் இன்றைக்கு உலகத்திலேயே வாலிபர்கள் அதிகமாக இருக்கிற நாடு இந்தியா The largest country which is having

இருந்து அல்லாஹ் நமக்கு ஒரு வசனத்தை தர்றான் பிள்ளைகளை பெற்றிருக்கிற தாய்மார்களை உங்களுக்கு சொல்லுகிறேன் என் பிள்ளைக்கு என்ன கோர்ஸ் படிக்கணும்னு தெரியல படிச்சுட்டா வேலை கிடைக்கல வீட்டிலே இருக்கான் இவனை என்ன செய்யறது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஆயத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் உட்கார்ந்து நீங்கள் ஓதினால் அல்லாஹ் மிகச்சரியான வழிகளை காட்டுவான் என்று நமக்கு வழிகாட்டுதல் ரஷதா ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த துாவை கொண்டு தங்களுடைய குழந்தைகளுக்கு வேலை பெற்றிருக்கிறார்கள் லட்சக்கணக்கானவர்கள் எங்கள் பிள்ளைகள் என்ன படிக்க வேண்டும் என்பதற்கு இந்த ஆயத்தின் மூலமாக உதவியை பெற்று இருக்கிறார்கள் நீ உங்க பிள்ளை இதை படிச்சாதான் நல்லா வருவான் இதை படிச்சா வரமா அப்படிலாம் நீங்க நினைக்க முடியாது உங்க மகன் எங்க போக வேண்டுமோ இந்த ஆயத்தை மட்டும் நீங்கள் ஓதினால்

காலேஜுக்கு பிள்ளை போகுது தலையில கைய வச்சு இந்த வார்த்தையை சொல்றீங்க அல்லாஹ் சொல்றான் படியில இறங்கினதிலிருந்து திரும்ப வருகிற வரை உங்கள் பிள்ளையை பாதுகாக்கிற பொறுப்பை ரப்புல் ஆலமீன் எடுத்துக் கொள்ளுகிறான் ரப்புல் ஆலமீன் எடுத்துக் கொள்ளுனா உங்க பையன் பைக் எடுத்ததுல இருந்து திரும்ப வர்ற வரையும் அதை பாதுகாக்கிற பொறுப்பை ரப்புல் ஆலமின்னு எடுத்துக்கொள்கிறான் சவுகு இல்லம்லாம் இன்னும் பஸ்பில்ல ச வக்காகுல்லாஹு செய்ய ஆட்டி அந்த யாராவது கெடுக்கணும்னு நினைச்சாலும் அந்த பையன் பின்னாடி உட்கார்ந்து கொஞ்சம் வேகமா போடான்னு எவனும் சொன்னாலும் சொல்லுகிறான் அது காதில் விழாது போன முகத்தோடு உங்கள் பிள்ளைகள் உங்கள் இல்லம் திரும்பி சார் இதை விட இந்த உலகத்துல நாம என்னத்தை பெருசா ஒரு சாதனையை நம்ம படைச்சிட போறோம் எப்படி நம்முடைய பிள்ளைகளை நம்மால் பாதுகாக்க முடியும் அல்லாஹு சொன்ன வழிகளை தவிர இந்த இளைஞர்களை பாதுகாப்பதற்கு இன்னொரு வழி இல்லை அதனை வெறுப்பும் என்னுடைய வாழ்த்தையும் நன்றியும் சொல்லி முடிக்கிறேன் அவானா